ஒரு சின்ன அல்ப போட்டோ ஷூட்டை வந்து இவங்க வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்றது எனக்கு ரொம்ப வியர்டா இருக்கு.
ம் அப்புறம்
குழந்தைக்காக இல்லைனாலும் அவங்களுக்காக அவங்க ஆசைப்படுறாங்களே ஒரு சில சில விஷயங்கள் கண்டிப்பா அவங்க செஞ்சு கொடுக்கறதுல எனக்கு தெரிஞ்சு அது வந்து தப்பு கிடையாது.
டேய், ஊர்ல எத்தனை பேர் கிளம்புறீங்க? வர வர உன் இம்சை தாங்க முடியலடா.
நான் சொன்னது அதையும் தாண்டி இந்த வயிறை உடையே இல்லாம காட்டி அது எதுக்கு? அதுல என்ன இருக்கு?
சாரி இவரான.
ஏன்னா அந்த டென் மந்த்ஸ் தான் அது இருக்க போகுது, அதுக்கப்புறம் இருக்காது.
இதுக்காக பதினஞ்சு மாசம் புள்ள உண்டாக முடியுமா?
என்ன சொல்ல வரேன்னா, நீங்க மேபி உங்களுக்கு ஒரு அஞ்சாறு பசங்க இருந்திருக்கலாம். அந்த ஜெனரேஷன்ல வந்து
மூணு தான். அதுக்காண்டி இங்க உள்ள எல்லாரும் எட்டு புள்ள வைக்கல.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
சோ அப்போ இருக்க அந்த அழகு, அந்த பம்ப், அது வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி மங்களகரமா அவ்வளவு அழகா
நாங்களும் அப்படியெல்லாம் இருந்தவங்க தான்.
என்னடா இது? என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
அந்த காலத்துல எல்லாம் போட்டோவே ரொம்ப எடுக்க மாட்டாங்க. மாசமானவன்னு கூட்டிட்டு போய் ஸ்டுடியோவில் போட்டோ எடுத்து கொண்டாந்து வைப்பாங்க. அப்பதான் அழகா இருப்பான்னு.
ஏண்ட தளபதி வேண்ட தளபதி.
நான் அதை இல்லைன்னு சொல்ல, போட்டோ ஷூட் எடுத்துக்குங்க. நான் சொல்றது அதை அது புரியலையா உங்களுக்கு?
இத பாருமா, கும்மிருவான் கும்மி. என்ன
வளர்றத பாக்குறதே ஒரு அழகுதான். அது ஒரு ஓவரால் பிக்சரா பார்க்கும் போது அது வந்து எங்களுக்கு ரொம்ப
வளர்றதை யாரு பார்க்கணும்?
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
நாங்க
நாங்க நாங்கன்ட்டு நீங்க உங்க போட்டோ எடுத்து நீங்க பாருங்க. ஊரு ஏன் பார்க்கணும்?
ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
மாமதுர அன்னக்கொடி வாமதினி அன்னரடி.
எப்படி இவ இந்த குத்து குத்துறா?
வணக்கம்மா.
வணக்கம்.
டான்ஸ் ஆடின எல்லாருமே கர்ப்பிணி பெண்கள். பேறுகால கொண்டாட்டங்களின் தொகுப்பு சொல்லலாம்.
பேபி மூன்
அப்படின்னா
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து வெளியில எங்கேயாச்சும் போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு வர மாதிரி, யா.
ஹனிமூன் மாதிரி.
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
பேபி வந்ததுக்கு அப்புறம் ஒரு டூ இயர்ஸ் பெருசா வெளியில போக முடியாது.
ஓ, நீ அப்படி வரியா?
சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க பெரும்பாலும் எங்கெல்லாம் போறாங்க?
ஸ்ரீலங்கா போறாங்க, சிங்கப்பூர், பாலி அந்த மாதிரி.
ஸ்ரீலங்கா, ஏமா இதெல்லாம் வெக்கேஷனுக்கு போறது இல்லம்மா?
வெயிட்டிங்கா?
பேபி மூனுக்கும் அந்த மாதிரி பிளான் பண்றாங்க சார்.
ஏன்டா சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ.
வெளிநாடு போலனாலுமே நம்ம நியர்பைல இருக்கிற ஒரு லாங் டிராவல் கூட போயிட்டு வரலாம்.
நீங்க எங்க போகணும்னு பிளான் பண்றீங்க பேபி மூனுக்கு?
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
டெல்லி கண்டிப்பா போகணும்னு பிளான்.
ஓ, ஏன் பேபி மூனுக்கு டெல்லி? வெயில் பொளக்கும் அங்க இப்ப.
சார், அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே சார்.
உள்ளூர்ல இருக்க வேண்டாம், டிராவல் பண்ணி எங்கேயா வெளில போயிட்டு வீட்டுக்காரோட மட்டும் இருக்கணும். இந்த பிக்கல் புடுங்க இல்லாம அவரோட ஜாலியா வெளில போற மாதிரி.
அதேதான் அதேதான், நீங்க போங்க, நான் பின்னால வந்து கேள்விப்படுத்துறேன். நீங்க போங்கய்யா, நீங்க போங்க.
நாங்க வந்து பாயா இருந்தா இந்த நேம், கேர்ளா இருந்தா இந்த நேம்னு சொல்லி நாங்க
அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிடுறது.
ஆமா ஆமா. டேய்,
ஓ, என்ன பேர் சூஸ் பண்ணீங்க?
ஸ்பெஷலா ரிவீல்
ஓ, ஸ்பெஷலா இன்னும் ரிவீல் பண்ணல.
ரிவீல் பண்ணல. இப்ப பிரெக்னன்ட்ன்றதே நான் இப்ப நேஷனல் டெலிவிஷன்ல வந்து ரிவீல் பண்ணேன்.
ஓ, இதுவே புதிய ரிவீல். அப்ப இந்த சீசன் இந்த இது ட்ரெண்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்தது
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த இந்த ஃபோரம் சூஸ் பண்ணி இதுல நம்ம ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த இதுல நாங்க.
ஓ, நீங்க பிளானோட தான் வந்திருக்கீங்க.
Definitely definitely.
நாங்க ஷோ நடத்துற பிளான் மட்டும் தான் பண்றோம், மீதி எல்லா பிளானும் அங்கங்க பண்ணிடுறீங்க. ஓகே, ரிவீல் பண்ணுங்க.
இங்கே
I am pregnant actually. ஹஸ்பண்டும் சேர்ந்து இன்னும் ரிலேஷன் யாருக்குமே சொல்லல. ஸோ இது மூலமா எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
சோ பேறுகால உடை பர்ச்சேஸ் என்ன பட்ஜெட்?
சிக்ஸ் தௌசண்ட் போதும் சார்.
நீ எதையும் தாங்கும் இதயமுடா.
உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கல?
பிடிக்கலன்னு சொல்லல, ஃபர்ஸ்ட் எனக்கு தலை சுத்திருச்சு இவங்கெல்லாம் கேட்கும்போது.
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருதே.
நான் அந்த பச்சை கவுன் போட்ட பொண்ணு என்ன சொல்லுது, மொதல் மாசம் ஸ்கேன்ல இருந்து அது என்ன மோல்டு பண்றதா?
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
எல்லாத்துலயுமே ஒரு மனோரமா அந்த காலத்துல ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, அறையில் நடக்கிறத அவ அம்பலமாக்குறா அப்படின்னு வரும்.
வருமா? வரும் மச்சான். வராது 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 வராது.
எல்லாம் வெளியில வந்துருச்சு. ஒண்ணு கூட நம்ம தனிப்பட்ட அந்தரங்கம் புனிதமானதுங்கிற மாதிரியே இல்ல.
ஆஹா, இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டோமே.
அந்தரங்கம் புனிதமானது சம்திங் நமக்குள்ளே we should, அதாவது சில விஷயத்தை நமக்குள்ள வச்சுக்கிறப்ப தான் மகிழ்ச்சி.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
இப்போ சோஷியல் மீடியால போடலனா கூட நாங்க பிரைவேட்டா வச்சுக்கலாம் தானே சார்?
பிரைவேட்டா வச்சுக்கோங்க, வேற என்ன சொல்ல முடியும்?
அப்பாடா, டேய் மச்சான், என் ரூட் கிளியரா.
மாசமா ஆனதையே நாங்க சொல்ல மாட்டாங்க தெரியுமா?
அப்படியா?
கன்ஃபார்ம் ஆகுறது மூணு மாசம் நாலு மாசத்துக்கு அப்புறம் லைட்டா ஒரு துடிப்பு வரும்.
மறுபடியும் சொல்லு.
புருஷன் கையை தொட்டு வைக்கும் போது அந்த ரெண்டு பேருக்குள்ள உள்ள சந்தோஷம் தனி.
இருக்கியா?
அப்பதான் என் பொண்டாட்டி மாசமா இருக்கா.
அதுக்காக வேண்டியே ஒரு ட்ரெஸ் போடுறேங்கிறாங்க. சேலையை போட்டு மூணு மூணு முந்தாங்கியை போட்டு மூடுவோம். வயிறு அடுத்தவங்க பார்க்க கூடாது, கண் பற்றுன்னு.
ஐயோ, எல்லாமே நான் சிங்கா போய்கிட்டு இருக்கேன்.
ஏற வண்டியில.
இப்ப நீங்க எதை மறைவா வைக்கிறீங்க?
எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க நிறைய தேவையில்லாம பயப்படுறீங்களோ.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
மூணாவது தலைமுறை வந்துட்டேன். என் பேத்தியை நான் நினைச்சு தான் உங்களை சொல்றேன். எதுக்கு?
டேய் போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குதுடா. டேய் விட்டுறா.
மெஜாரிட்டி வந்துட்டு சொசைட்டிக்கு காட்டணுன்றது தான் சார் பண்றது.
இதெல்லாம் யாரு உங்கள்கிட்ட கேக்குறா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
எல்லாமே தான் சார் கேட்டாங்க.
மாசமா இல்லையான்னு யாரு கேட்டாலும் பளிச்சுன்னு பதில் சொல்லுங்க.
என்ன சொல்றீங்க ஆபீசர்?
பின்ன
புள்ள இல்லைங்கிற கவலையோ இதுவோ அவங்க அவங்கள பத்தியது.
உண்மை.
யான் வயசானவன் தான் சொல்றேன், இந்நேரம் வரையும் யாரையும் பார்த்து கேட்க மாட்டேன். கல்யாணம் ஆயிடுச்சா எதுவும் விசேஷம் இல்லையான்னு முட்டாத்தனம் அது.
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்டா.
நான் உண்டானதுல இருந்து Dress இல்லாம வயித்த மட்டும் அதெல்லாம் ரொம்ப கன்றாவியா இருக்குப்பா.
என்ன பிரச்சனை? ஏன் இவர்கள் பேறுகாலத்தை இவ்வளவு பெரிய அளவுக்கு கொண்டாட வேண்டாம்னு நினைக்கிறீங்க?
ஃபினான்ஷியல் தான் சார்.
இதுக்கு முன்னால நான் தனியா இருக்கிறப்ப வாங்குற சம்பளம் நாலு நாளைக்கே பத்தாது. இப்ப கூட இன்னொருத்தி வந்துட்டா.
இப்போ நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர், என்கிட்டயே கிளைண்ட் வராங்க.
சரி,
நான் ஒரு பட்ஜெட் சொல்லுவேன், சார் நானே நிறைய லோன் போயிட்டு இருக்கு, அவ்வளோ கஷ்டத்தில் மெட்டர்னிட்டி ஷூட் பண்ணணும்னு என்ன அவசியம்?
ஆமா இல்ல
இல்ல ஆமா.
அந்த காசு சேர்த்து வச்சு நாளைக்கு அந்த குழந்தைக்கு செலவு பண்ணிட்டு போலாமே
சார். அதெல்லாம் மெமரிஸ் தானே சார்.
நான் சொல்றது உனக்கு கிண்டலா தெரியுதா?
எங்க குழந்தைக்கு காட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் இருக்கணும்ல சார்.
அந்த குழந்தை அந்த அளவுக்குலாம் ஒன்னும் ஆசைப்படாது சார்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்போ இவங்களே கிரியேட் பண்ணிக்கிறது எல்லாமே அந்த குழந்தை ஆசைப்படும், இவங்க ஆசையை வந்து குழந்தையை காட்டிக்கிறாங்க.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு தொடக்கலையா? Your honour.
ஆமா சார், நாங்களும் ஹாப்பியா இருக்கோம். நாங்க ஹாப்பியா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா குழந்தையும் உள்ள இருக்க குழந்தையும் ஹாப்பியா இருக்கும் சார்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அதான் சொல்லிட்டார்ல.
நீங்க என்கேஜ்மெண்ட் வைக்கிறீங்க, கல்யாணம் வைக்கிறீங்க. ஸோ இப்போ அதுலலாம் வந்து நீங்க இந்த செலவை வந்து பெருசா பார்க்காதவங்க.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
நாங்க கேக்குற இந்த ஒரு சின்ன ஆசை, அந்த போட்டோ ஷூட்காக அவ்வளோ பெரிய செலவை யோசிக்கிறீங்களா?
அதுவே வேணாம் தான் சார் சொன்னோம்.
மக்களை வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.